ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. சாந்தமான தோற்றமும் அன்பான அரவணைப்பும் பண்பான பன்முகத் திறமை கொண்டவரும் கனிவாய் இனிமையாய் கவர்ச்சியாய் உலகை ஆளும் உன்னதமான மதிமயக்கத்தைக்கார காந்த சக்தியை கொண்டவரும் அற்புதமான அழகான தோற்றத்தில் உடைய மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியாகிய காற்று ராசியாகிய மிதுன ராசியில் அவதாரம் செய்த மிகவும் துல்லியவான்களே, மிகா யோகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். கடந்த ஒன்றரை வருட காலங்களில் உங்கள் ராசிக்கு பத்தில் உள்ள ராகு பகவான் இப்பொழுது ஒம்பது என்ற கோணமனையில் வரும்பொழுது உங்களுக்கு எதிர்பாராத பணக்கார யோகமும் பதவி யோகமும் அரசியல் நிதர்சனமான யோகம் கிடைக்கப் போகுது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் பத்து கூடிய ராஜஸ்தான கிரகமான குரு பகவானே உங்கள் கோணத்தில் உள்ள ராகுவை பார்க்கும்போது இந்த பதினெட்டு மாத காலங்களிலும் பவ்யமான தோற்றம் பெற்ற நீங்கள், பன்மிக திறமை கொண்ட நீங்கள் இனி ஒளியாய் சுடர போறீங்க. உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாய் வலம் வர போறீங்க. அந்த வகையில் கரும்பாமி என்று சொல்லக்கூடிய ராகு ரா கேந்திரத்தை விட கோணத்தில் மிகவும் சிறப்பான ராஜயோகத்தை தரப்போகின்றார். ஒன்றாம் இடத்தை விட ஐந்தாம் இடம் வலிமை, ஐந்தாம் இடத்தை விட ஒன்பதாம் இடம் வலிமை. அந்த ஒன்பதாம் இடம் கும்பமனை, கும்பமனை ராகுவுக்கு குதூகல மனை. சனி ஏற்கனவே நீர்வீடி என்று சொல்லக்கூடிய மீனமனையில் உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தையும் வெளிநாட்டு வர வர்த்தகத்தையும் வெளிநாட்டு பணங்களையும் வாரி வழங்க ஆயத்தமாய் இருக்கின்றார் இந்த கரும்பாம்பு என்று சொல்லிய ராகுவுக்கு சனீஸ்வர பகவான். அந்த வகையில் நீங்கள் யோகத்தை ஒன்பது உள்ள ராகு உங்கள் பூர்வமனையில் உள்ள ஆஸ்திகளையும் அந்தஸ்துகளையும் பெறக்கூடிய யோகத்தையும், பாட்டனார் பூட்டனார் சேர்த்து வச்ச யோகத்தை எடுக்கக்கூடிய யோகத்தையும், முற்பயிலை புதைச்சி வச்ச புதைபொருள் யோகத்தையும் தனவரவு யோகத்தையும் கொடுத்து அரசாங்கங்களின் வழி ஆதரித்து முற்பிறவியில் உங்களுக்கு கர்மா வேலை செய்து போல இப்பிறவியில் நீங்கள் தேடி வைத்த சொத்தை எடுக்கக்கூடிய யோகமும் உங்களுடைய பதவி யோகத்தையும் பணக்காரத்தையும் அரசியல் வேலையும் அரசாங்க அதிகாரத்தையும் இந்த காலகட்டங்களில் பதினெட்டு மாத காலங்களில் இந்த மிதுன ராசிக்காரர்கள் பெற போறாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அரசியலில் உங்களை தவிர நிதர்சனமான மிகப்பெரும் ராஜயோகத்தை இந்த பதினெட்டு மாத கால ஊக்கா இயக்குபவர்கள் வேறு எவரும் இருக்க முடியாது. அரசியலிலேயே மிக பெரும் யோக கணக்காக நீங்கள் வலம் வர போறீங்க. காற்று ராசியில் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் ராசியில் தான் திருவாதிரை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் என்று ஊதக்கூடிய விஸ்வரூபத்தை எடுக்கக்கூடிய ராகு காற்று ராசியாய் உங்களுக்கு இந்த பதினெட்டு மாத காலை உங்களை மிக பெரும் ஆளுயரம் படுத்த மாலை பெற்றவராக, மன்னவனாக, தென்னவனாக, மிக பெரும் உயர்ந்த உத்தமராக வளவரக்கிய இந்த கரும்பாம்பு ராகு உங்களை பிரம்மாண்டமாய் பெருக்க வைக்கப் போகின்றார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க. மன்னவனே வரலாமா, தென்னவனே வரலாமா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் மன்னவனாக தென்னவனாக மக்கள் மதிமயங்கும் நல்லவராக வலம் வர போறீங்க. இதுவரை உங்களுக்குள்ள கூட்டங்கள்லாம் இனிமே தானா சேர்ந்த கூட்டமா வேறி தலைவனா ஆகக்கூடிய ரோஜத்தையும் ராகத்தை ராஜ யோகத்தையும் இந்த ராகு உங்களுக்கு தரப்போகின்றார். ரெடி ஆகிவிட்டார். நீங்கள் பதவி யோகத்தையும் அரசாங்க வழி ஆதாயத்தையும் எடுத்துக்கொள்ள ஆயத்தமாக இருங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, மிருகசீரிடம் நட்சத்திரத்தை அபதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏன் புனர்பூசம் நட்சத்திரத்தை அபதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த கால அரசாங்க வழி ஆதாயமும் திடச்சத்து யோகமும் வெளிநாட்டு வழி யோகமும் வெளிநாட்டு வழி ஆதாயமும் பெற போறீங்க. வெளிநாட்டு டாலர், பவுண்டு, யூகே பவுண்டு என்ன சொல்லுடைய பணங்கள்லாம் எண்ணி பார்க்கும் தொடர் யோகமும் உங்களுக்கு வந்து கொட்ட போகிறது. அந்த வகையில் கரும்பாம்பு ராகு உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் திடமான யோகத்தை கொடுத்து உங்களை மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்கார ஆத்துவது உண்மை. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தான், நீ உன்னை அறிந்தாம் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் என்று சொல்லும் அளவுக்கு உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழக்கூடிய ராஜயோகத்தை இந்த காற்று ராசியில் பிறந்த கம்பீரமான கவர்ச்சியான காந்த சக்தியை கண் கண்களை கொண்ட உலகத்தை திரட உள்ள பார்வையால் மதிமயக்கும் இந்த மிதுனராசிக்காரர்களை இந்த பதினெட்டு மாத காலங்களில் ராகு பகவான் உங்களை ரம்மியம் படைத்தவராக, திண்ணியம் படைத்தவராக, மக்கள் மனதில் மிக பெரும் யோகம் படைத்தவராக மாற்றப் போகின்றார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க. பாட்டனார் பூட்டனார் தேடி வைத்த சொத்துக்களெல்லாம் இந்த காலங்களில் உங்களுக்கு பல கோடி ரூபாய் விலையுள்ள மதிப்புள்ள பொருளாக மாறப்போகின்றது. ஏற்கனவே மறைத்து வைத்த திடச்சொத்தலாய் இந்த காலங்களில் திவ்யமாய் மிக பெரும் அரசால யோகம் வரப்போகுது. மிகப்பெரிய மன்னவராக நீங்கள் வலம் வரப்போவீங்க. அரசாங்கத்திலும் பதவி கிடைக்கப் போகுது, அரசியலிலும் பதவி கிடைக்கப் போகின்றது. சிலர் அரசாங்க வேலையால் நீங்கள் மிகப்பெரும் ராஜயோகத்தை பெறப்படுங்க. நண்பர்களாலும் நல்ல வழி பதவியும் பொன்னாபரணையும் மண்ணாபரணையும் கடுத்து சிலருக்கு ஆண்குலைந்த யோகம் குரு பகவான் தரப்போகின்றார், ராகு பகவான் தரப்போகின்றார். நிரசமான ராகு மூணில் உள்ள கேது பகவான் உங்களை முயற்சியை துரிதப்படுத்தி உங்கள் எண்ணங்களை விரிவாக்கி நல்ல எண்ணங்களை கொடுத்து நீங்கள் மிகப்பெரிய மனிதராக, நல்ல மாமனிதராக, சாதுரியம் படுத்தவராக கேது பகவான் உங்களை வர வைக்க போகின்றார். பிரியமான சகோதர சகோதரி, யா சிம்மம் என்று சொல்லக்கூடிய சிம்மப்பட்டில் கேது பகவானுக்கு உங்கள் முயற்சிகள் இன்னும் துரிதமாக கிடைக்க, முயற்சி பலிக்க விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்துக்கு பின்புறம் முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து இந்த விநாயகர் துதி அவசியம் சொல்லி வாருங்க. ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரதம் மதர்தானிய சமுருத்திமே தேகி தாவய ஸ்வாஹா என்று தனவிருத்தி மந்திரத்தை விநாயகர் பெருமானுக்கு முதுகுக்கு பின்பக்கம் உட்கார்ந்து சொல்லும் பொழுது விநாயகர் பெருமான் உங்களுக்கு பொன்னாபரணம் மண்ணாபரண யோகத்தை புதையல் யோகத்தை கொடுக்க ஆயத்தமாடுவார் இந்த பதினெட்டு மாத காலங்களில். ராகு பகவான் கரும்பு உங்களுக்கு யோகத்தை விருத்தி கொடுக்க நீங்கள் அவசியம் குலதெய்வத்தை வீட்டில் வைத்து வழிபடுங்க. அமாவாசை பௌர்ணமி குலதெய்வத்துக்கு கோயில் சென்று பொங்கல் விட்டு படையல் விட்டு குபைது குலதெய்வத்தை நீங்கள் ஆடை உடுத்தி அழகு பார்த்து நீங்கள் வழிபட்டு சாம்பிராணி தூபமிட்டு குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்க. யோகம் விருத்தியாகும். மேலும் கும்பகோணம் திருநாகேஸ்வரம் ராகு பகவான் தான் இரு மனைவியுடைய சந்தோஷமாக காட்சி தரும் அந்த கண்கொள்ளா காட்சியை ஒரு மாலை ஞாயிறு மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள் கண்கொள்ளா காட்சியை நீங்கள் கண்டு கொண்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் வண்ண வண்ணங்களும் நல்ல எண்ணங்களும் தூய உள்ளங்களும் எடுத்து மிக தனவந்தராக வருவது உண்மை. அந்த கால நேரங்களில் இந்த பதினாறு விதமான செல்வ பெருக்க பெருக்க இந்த மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். வாறு சேரிடுமாள் முன்னம் வானவர்க்க முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்றும் பின்ன நாகத்தின் உடல் உடன்டன் நட்சத்திரம் வாய்க்கப்பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரஜுபாய் ரட்சுபாஹே என்று மனதார துதிக்கு விழும்போது காற்று ராசி உள்ள ராகு பகவான் உங்களுக்கு அவருடைய நட்சத்திர அதிபரான திருவாதிரை நட்சத்திர பிறந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை புஷ்வானம் போல உள்ள சுருங்கிய வாழ்க்கை என்று நீங்கள் ஊதி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக மாற்றக்கூடிய யோகத்தை பொறுத்து அரசியலிலும் அரசாங்கத்தில் மிகப்பெரிய ராஜயோக பதவி கிடைப்பது இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த பதினெட்டு மாத காலங்களில் உண்மை உண்மை உண்மை.